திருநீலகண்டம் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் astronandhakumar, ASHWINI JYOTHIDAM, Trichy மற்றும் சென்னை. நம்ம ASHWINI JYOTHIDAM YouTube சேனலில் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஒரு கேட்டகரி என்னன்னு பார்த்தீங்கன்னா நட்சத்திர சம்பவங்கள். இந்த நட்சத்திர சம்பவங்கள் சீரீஸில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா திருவோணம் நட்சத்திரம். ஸோ திருவோண நட்சத்திரத்துக்காரங்க, திருவோண நட்சத்திரத்துக்கான சம்பவம் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, திருவோண நட்சத்திரக்காரங்கள் இருக்கக்கூடிய வீடுகளில் யாராவது ஒருத்தரோ இல்லை அவங்களோ திருவோண நட்சத்திரத்தை சார்ந்தவங்களோ அவங்க சார்ந்த அந்த மதம் சார்ந்த விஷயங்களை ஒரு ஈடுபாடு அதிகமாகவோ, இல்லை வந்து கோயில் கும்பாபிஷேகத்தில் முன்னே நடத்தினவங்களோ, இல்லை கோவில் இதில் முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்களோ, இல்லை கோயில் சார்ந்த விஷயங்களை ரொம்ப அதிகமான ஈடுபாடு உள்ளவங்களோ, இல்லை காவி வேட்டிகளை அணியக்கூடிய இந்த ஒரு அது என்ன சொல்றது, இப்போ ஒரு ஒவ்வொரு சமுதாயத்திலையும் என்ன ஒரு விஷயமோ அதை ஃபாலோ பண்ணுறதும், ரொம்ப அதிகப்படியான ஆன்மீக முயற்சிகளாக இருக்கிறதும், அதில் ஒரு இப்போ ஒரு கிறிஸ்டியனாக ஒரு பாஸ்டர் ரேஞ்சுக்கு போகிறதோ, இல்லை அதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடியவங்களோ, இல்லை அவங்க வீட்டில் யாராவது அந்த மாதிரி இருக்கிறதோ, இல்லை அவங்களே அது மாதிரி ஆகிறதோ, ஒரு முஸ்லீம்ஸ்னா ஒரு அஜ்ரத் ரேஞ்சுக்கு வளர்றதோ, இந்துக்கள் விஷயத்துல இந்த மதத்தை சார்ந்தவங்க வந்து ஒரு காவி கட்டிக்கிட்டு சன்னியாச வாழ்க்கை வாழ்றதோ, இல்லை வந்து அது அது சம்பந்தப்பட்ட ஒரு ஆசைகள் இருக்கிறதோ, இது மாதிரி விஷயங்கள் வந்து இருக்கக்கூடியவங்களோ இல்லை அவங்களுக்கோ இது ஏற்படும். ஸோ இந்த மாதிரி திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கும் அவங்கவுங்க சார்ந்த மதம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப அதிகமான ஈடுபாடும் ரொம்ப அதிகமான அந்யோன ஒரு வெறு இருப்பும் வந்து அதில் நிறைய இருக்கும். அதில் அதோட எக்ஸிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் திருவோண நட்சத்திரத்துக்கான சம்பவம். ஸோ இது மாதிரி இருக்காங்கிறத செக் பண்ணி பாருங்க. இது போல் ஒவ்வொரு நட்சத்திரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் தேவைப்படுறவங்களுக்கு புதுசாக ஒவ்வொருத்தவங்களும் தனி மனித ஜாதகம் ஜாதகம் பார்க்கணுன்னாலும் இல்லை அப்பாயின்மெண்ட்ஸ் தேவைப்பட்டாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி புது புதுசு தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, உங்கள் நண்பர்களையும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் அடுத்த ஒரு நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம், வாழ்த்துக்கள்.